ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் Mkv SOLAR Energy. இந்த வீடியோ முதல் முறையாக பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 5 HP solar water pumping system.
சின்ன வந்துட்டாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா 950 அடி ஆழம் போரு.
ஃப்ரீயாக விட்டோம் சைக்கிள்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போர் மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா 900 அடிக்கு வந்து இறக்கி விட்ருக்கோம். டெக்ஸ்மோ பம்பை இறக்கி விட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா 1.25 டெலிவரி. ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஸ்டார்டிங் கொஞ்சம் ஜாஸ்தி வருது. அதுக்கப்புறம் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஸ்டோரேஜ் தண்ணி குறைஞ்ச உடனே வந்து ப்ரெஷர் மீடியமாக வந்துட்டு ஸ்லோவாக ரொம்ப நேரம் வந்துட்டுருக்கு. அப்புறம் ஸ்லோவாகிடுது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதே வந்து சொட்டு நீருக்காக பைப்பு தனியாக சொட்டு நீருக்காக மோட்ரு ஒன்று போட்டிருக்கோம். அது சேஞ்ச் ஓவர் மாற்றி விட்டு ஆன் பண்ணி பார்க்கலாம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் செம்மையாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து அந்த ப்ரெஷரை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாதுன்றது ஹெச்பி ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கோம். வெறும் 2 HP தான் போட்டிருக்கோம். அது 3 பேஸ் மோட்ரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தண்ணி கம்மின்றதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2 HP போட்டோம். அதே வந்து ப்ரெஷர் தண்ணி நம்மளுக்கு போரில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சோர்ஸ் ஜாஸ்தி இருக்குன்னாக்கள் நம்ம கண்டிப்பாக வந்து 3 பேஸ் தான் 3 HP இல்லை 5 HP தான் போட்டிருப்போம். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏரியா இருக்குது. ஆனால் தண்ணி கம்மி. இது வந்து பார்த்திங்கன்னா இதேமாதிரி உங்களுக்கு 3 HP, 5 HP, 7 HP, 10 HP, 12 HP, 15 HP எது வேணாலும் சரி கால் பண்ணுங்கள். 82706900008 அப்படின்னு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுவதும் எந்த ஏரியா இருந்தாலும் சரி நம்ம இன்ஸ்டால் பண்ணி தருவோம். அதேமாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கமும் நம்ம ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணிப்போம். நீங்கள் நேராக கஸ்டமர் சைட்லேயே போய் பார்த்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை பார்த்துட்டு நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ண முடியும். இதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தண்ணி வந்து ரொம்ப மேலேயே இருக்குது, அதாவது ஒரு 30 அடி, இப்போ 20 அடி, 30 அடிலேயே இருக்குது கிணறுனாக்கெல்லாம் ஃபோர்ஸ் அதிகமாக ப்ரெஷர் ஐயா பார்க்க முடியும். அதே வந்து உங்களுக்கு வந்து தண்ணி ரொம்ப கீழே ஒரு 40 அடி, 60 அடி, 70 அடி கீழெல்லாம் தண்ணி சும்மா 5 அடி தண்ணி, 10 அடி தண்ணி தான் இருக்குன்னா கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து ப்ரெஷர் எப்போவுமே என்றைக்குமே பார்க்கவே முடியாது. அது காரணம் என்னென்னா உங்களுக்கு அழுத்தம் பத்தாது. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நல்லா ஃபுல்லாக க்ளியராக சொல்கிறேன். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.